என் கேள்வி ஒண்ணு, நீங்க கையை தூக்கி சரண்டர் பண்ணல, இப்ப நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் நான் தான் பண்றேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஏங்க, நீங்க செத்து போனாலும் செத்து போகலனாலும் இந்த உலகம் அந்த வேலையை பண்ணத்தான் போகுது. நீங்க வாழ்ந்தாலும் வாழலனாலும் இந்த உலகம் அந்த வேலையை பண்ணத்தான் போகுது. உங்களுக்கு எல்லாம் என்ன ஒரு நினைப்புனா, நான் தான் எல்லாத்தையும் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன், அப்படி ஒண்ணு இல்லை. இதை எப்படி உங்களுக்கு புரிய வைக்கலாம் அப்படின்னா, எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ வேலைகள் இதுக்கு முன்னாடி செஞ்சிருப்பீங்க, எல்லாமே சக்சஸ் ஆயிருச்சா? நீங்க தான் கஷ்டப்பட்டு தானே செஞ்சீங்க, இன்வால்வ்டா தானே செஞ்சீங்க, ஏன் சக்சஸ் ஆகல? மிகுந்த அறிவோடு மிகுந்த தெளிவோடு பக்கா பிளான் போட்டு பக்கா ஸ்கெட்ச் போட்டு தான் பண்ணீங்க, ஏன் சக்சஸ் ஆகல? ஒய்? ஏன்னா இறைவன் அருள் இல்லை உங்களுக்கு அந்த இடத்துல. இறைவன் கொடுக்க நினைப்பதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. இறைவன் தடுக்க நினைப்பதை யார் நினைத்தாலும் கொடுக்க முடியாது. இப்போ கொடுக்கிறது யாரு, தடுக்கிறது யாரு? உங்களுக்கு என்ன வேலை? பேசாம கவனி, என்ன நடக்குதுன்னு மட்டும் கவனி. ஆடினதெல்லாம் போதும், என்ன நடக்குதுன்னு மட்டும் கவனி, பாரு, என்ன என்ன ஹேப்பனிங் ஆகுதுன்னு கவனி.